சமாதானமும் உலக முஸ்லிம்கள் அனைவரின் மீதும் நிலவட்டுமாக. வாழக்கூடிய காலங்களெல்லாம் அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலம் எப்படிப்பட்ட ஒரு காலம் என்று சொன்னால், மிகவும் மோசமான நிலைமையில் மனிதர்களுடைய மனப்பக்குவமும் மனிதர்களுடைய எண்ணமும் கெட்டுப்போய் இருக்கக்கூடிய ஒரு காலத்தில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு மனிதர்களுடைய மனப்பக்குவம் எப்படி இருக்கிறது, மனிதர்களுடைய மனப்பான்மை எப்படி இருக்கிறது, அவர்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கிறது என்று சொன்னால், முகத்துக்கு முன்னால் நன்றாக சிரித்து பேசுவார்கள். நம் மீது அன்பு வைத்திருப்பதை போன்றும் அக்கறை காட்டுவதை போன்றும் நம் நலனை கருதுவதை போன்றும் நம் முன்னால் நல்ல முறையில் சிரித்து சிரித்து பேசுவார்கள். நமக்கு ஏராளமான உபதேசங்களை செய்வார்கள். நாம் வாழ்க்கையில் முன்னேறி செல்ல வேண்டும் என்பதற்காக கடுமையாக உழைப்பதை போன்று நம் முன்னால் நடந்து கொள்வார்கள். ஆனால் நமது முதுகுக்கு பின்னால் நம்மை குறித்தும் அவதூறு சொல்லக்கூடியவர்களாக, நம் முதுகுக்கு பின்னால் நம்மை குறித்தும் புறம் பேசக்கூடியவர்களாக, நம் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று உபதேசம் செய்வதை போன்று நாவு வழியாக செய்து கொண்டு மனதளவில் நமக்கு தீங்கு விளைவிப்பவர்களாக, மனதளவில் நாம் எப்படியாவது வாழ்க்கையில் முன்னேறிவிடக் கூடாது என்பதை மனதிலே நினைக்கக்கூடியவர்களாக இன்றைக்கு மக்களுடைய மனப்பான்மை என்பது மாறி போயிருச்சு. யாரும் யாருக்கும் உண்மையாக நேர்மையாக இருப்பதே கிடையாது. தாய் தன்னுடைய மகனுக்கு உண்மையாக இருப்பதில்லை, கணவன் மனைவிக்கு உண்மையாக இருப்பதில்லை, மனைவி கணவனுக்கு உண்மையாக இருப்பதில்லை, நண்பர்களுக்கு மத்தியில் யாரும் யாருக்கும் உண்மையாக இன்றைக்கு நடந்து கொள்வது இல்லை. எல்லோரும் இன்றைக்கு முகமுடியிட்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த முகமுடியை கழட்டிவிட்டால் அவர்களுடைய உண்மை தன்மை என்ன என்பது விளங்கிவிடும். இன்றைக்கு எல்லாருடைய மனசுலையும் இருக்கு. இப்ப நம்ம முன்னாடி என்ன செய்வாங்க, ஜெர்த்து உங்களை மாதிரி ஒரு அச்சத்தை நாங்கள் பார்த்ததே இல்லை, நாங்கள் அப்படி நீங்கள் மனசு இப்படி நடத்துறீங்க, அதை செய்றீங்க, இதை செய்றீங்க, எல்லாம் புகழ்ந்து பேசுவோம். ஆனால் வெளியே போயிட்டு என்ன மனசை நடத்துறாரு, பிள்ளை எதுக்கு அடிக்காரு, பிள்ளைகளை அடிக்கிறதுக்கு அவருக்கு என்ன இருக்கு, மதரசனை மதரசம் நடத்தி முடிக்க வேண்டியதானே, தொலை வர்றேன்னு சொல்லி எப்படி அடிக்கலாம், அதை எப்படி செய்யலாம், இதை எப்படி செய்யலாம், பேசுறோமா இல்லையா?
இருக்கு இல்லையா? அப்படி எல்லாருமே என்ன செய்யுது, முகத்துக்கு முன்னாடி ஒண்ணு, முதுகுக்கு பின்னாடி ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். இந்த இந்த தன்மை என்பது உலகத்திலேயே மிருகங்கள்கிட்ட கூட இல்லாத ஒரு தன்மை. மிருகம் கூட முகத்துக்கு முகம் என்ன செய்திரும், மோதி பார்த்து விடும். அந்த ஐந்தறிவு ஜீவன்கிட்ட இல்லாத ஒரு கொடிய கெட்ட பழக்கம் என்னன்னு சொன்னா இந்த மனிதன்கிட்ட இருக்கக்கூடிய இந்த தன்மை தான். இந்த தன்மை என்பது ஒரு மனிதனை நரகத்தினுடைய விளிம்புக்கு இழுத்து சென்று விடும். அதனாலதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பணியாளராக இருக்கக்கூடிய அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள்ட்ட அழகான அற்புதமான ஒரு விஷயத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காமிக்கிறாங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவிற்கு அன்பு நிறைந்தவர்களாகவும் பாசம் நிறைந்தவர்களாகவும் இருக்காங்கன்னு பாருங்க. தன்னுடைய பணியாளர், தனக்கு வேலை செய்யக்கூடிய ஒரு வேலைக்காரன். இன்னைக்கு வேலைக்காரங்களை எப்படி நடத்துறாங்க நம்ம மக்கள்? நம்ம வீட்டுக்கு வேலை பார்க்க வரவங்களை நீங்க நம்ம எப்படி நடத்துறோம்? ரொம்ப ஒரு அவமரியாதையாக, ரொம்ப ஒரு கொச்சப்படுத்தும் விதத்தில் என்ன செஞ்சுட்டு இருக்கிறோமோ நீங்க நடத்திக்கிட்டு இருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி அழகாக சொல்றாங்க பாருங்க சொல்றாங்க பாருங்க. தன்னுடைய பணியாளர்கிட்ட ரசூலுல்லாஹ் பேசுறாங்க, அழகிய வார்த்தைகளை கொண்டு பேசுகின்றார்கள். அன அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கால கால லீ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யா புனைய. அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்கிட்ட ஒரு விஷயத்தை சொன்னாங்க. அப்படி சொல்லும் போது ரசூலுல்லாஹ் என்னை எப்படி தெரியுமா கூப்பிட்டாங்க? யா புனைய, என் அருமை மகனே, என் அருமை செல்வமே, எனது அருமை பிள்ளையே. சுப்ஹானல்லாஹ். தன்னோடு வேலை பார்க்கக்கூடிய, தன்னிடத்திலே வேலை பார்க்கக்கூடிய ஒரு வேலைக்காரருக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவிற்கு உயரிய மரியாதையை கொடுக்கின்றார் பாருங்கள். தன்னுடைய பிள்ளையை போன்று அவர்களை பார்த்துக் கொள்கின்றார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, என்கிட்ட தனியா ஒரு விஷயத்தை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. நானும் ரசூலுல்லாஹ் மட்டும்தாங்க இருக்கிறோம், அங்க வேற யாருமே கிடையாது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னை பார்த்து என் வாழ்க்கை இம்மையிலும் மறுமையிலும் சிறக்க வேண்டும் என்பதற்காக ஒரு விஷயத்தை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. என்ன தெரியுமா? இன் கதர்த அன் துஸ்பிஹ வ தும்சிய, காலை பொழுது விடுகின்ற பொழுதும் மாலை பொழுது அடைகின்ற பொழுதும், வலைஸ ஃபீ கல்பிக கிஷ்ஷுன் லி அஹதின், யாருக்கும் தீங்கு விளைவிக்காம, மனதளவுல யாருக்கும் துரோகம் நினைக்காம, மனதளவுல யாரை பத்தியும் தவறாக கருதாம, மனதளவுல இவன் கெட்டு போகணும்னு நினைக்காம உன்னால் வாழ முடிந்தால் ஃபஃஅல், நீ அப்படியே வாழு. எந்த அளவுக்கு அழகா சொல்றாங்க பாருங்க. காலை விடுகிற பொழுது, மாலை அடைகிற பொழுது, இந்த விடியும் போதும் அடையும் போதும் உன் மனசுல யாரை பத்தியும் தவறான எண்ணம் இல்லாம, யாருக்கும் துரோகம் நினைக்காம, இவன் வாழ்க்கையில உருப்படவே கூடாதுன்னு யாருக்கும் சாபம் விடாம உன் மனதை தூய்மைப்படுத்தி உன்னால் வைத்துக் கொள்ள முடியும் என்றால் நீ அப்படியே வாழ. ரசூலா நமக்கு சொல்றாங்க. நீங்க நம்மளாம் அப்படி வாழ முடியுமா? ஏன் ரசூலா எவ்வளவு சொல்லியிருக்காங்க? காலை பொழுது விடுகிற பொழுது. காலையில விடிஞ்ச உடனே டீ கடையில் உட்காந்து அடுத்தவங்க அதை தான் பேசுவோம். சுபுகு தொழுவோம், ஜிக்ரு செய்வோம், துவா கேட்போம், பயான் கேட்போம், எல்லாம் செய்வோம். அப்படியே டீ கடையில போய் என்ன செய்வோம்? அடுத்த ஆளை பத்தி என்ன செஞ்சுட்டு இருப்போம், பேசிக்கிட்டே இருப்போம். அதே மாதிரி சாயந்தர நேரம் பாருங்க, மக்ரிபு தொழுகை முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த டீ கடையில உட்காந்து என்ன செய்வோம்? எல்லார பத்தியும் பேசுறோம். அவன் விளங்க மாட்டான், உருப்பிட மாட்டான், அவன் என்ன வியாபாரம் செய்யறான், இவன் இப்படி எல்லாம், இவங்களாம் பெருந்த வளர்ந்து பெரிய ஆள் ஆயிட்டான், இவனுக்கெல்லாம் நம்ம வந்து மரியாதை கொடுக்க வேண்டியது ஆயிப்போச்சு, என்ன செய்ய, காலம் அப்படி கரிகாலம் ஆயிருச்சு, அப்படி இப்படின்னு அடுத்தவனை பத்தி பேசி பேசியே அடுத்தவன் நாசமா போகணும் நினைச்சு நினைச்சியே நம்ம நாசமா போய்கிட்டு இருக்கிறோம். இருக்கா இல்லையா? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, காலை பொழுது விடுகின்ற பொழுதும் மாலை பொழுது அடைகின்ற பொழுதும் உன் மனதில் யாருக்கும் தீங்கு விளைவிக்காமல் உன்னால் வாழ முடிந்தால் அவ்வாறே நீ வாழு அப்படின்ற ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. சொல்லிட்டு சிறிது நேரம் கழித்து சிறிது நேரங்கள் கழித்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீண்டும் என்னை அழைத்தார்கள். சும்ம கால யா புனைய, மீண்டும் என்னை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைத்து சொன்னார்கள், என் அருமை மகனே, வஸாலிக மின் சுன்னதி. அல்லாஹு அக்பர். வஸாலிக மின் சுன்னதி, அப்படி யாருக்கும் தீங்கு விளைவிக்காமல், யாரை குறித்தும் தவறாக எண்ணாமல், யாருக்கும் பாதகம் மனதளவில் கூட நினைக்காமல் வாழ்வது எனது சுன்னத்தாகும், எனது வழிமுறையாகும். எனக்கு யாரை பத்தி மனசுல எந்த தவறும் இல்லை, எனக்கு யாரை பத்தி நான் பழிவாங்கங்கிற எண்ணம் எனக்கு இல்லை, யாருக்கும் நான் என் மனதளவில் கூட தீங்கு நான் நினைத்ததில்லை. அப்படி வாழ்வது ஏன் சுன்னத்து என்று ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு அடுத்து சொன்னாங்க, ஒமன் அஹப்ப சுன்னதி, யார் எனது அந்த சுன்னத்தை நேசிக்கின்றாரோ, யார் அந்த சுன்னத்தை பிரியப்படுகின்றாரோ, யார் அப்படி வாழ்வதை விரும்புகின்றாரோ, ஃபகத் அஹப்பனி, அவர் என்னை நேசித்தவராகிவிட்டார்.
அடுத்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அப்படி என்னை நேசித்தவர் கான மஈ ஃபில் ஜன்னதி, அவர் சொர்க்கத்தில் என்னோடு இருப்பார் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு சொல்லக்கூடிய இந்த செய்தி முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகிறது. அப்ப இன்னைக்கு நம்மளால் அப்படி வாழ முடியுமா? இப் ஒரு நாள் வாழ்ந்து பாருங்க, ஒரே ஒரு நாள் காலை சுபுகுல இருந்து நைட்டு தூங்குற வரையும் யாருக்கும் மனதளவுல கூட தீங்கு நினைக்காம, யாரையும் மனதளவுல கூட பழி வாங்கணும்னு நினைக்காம, யாரை பத்தியும் மனதளவுல கூட தவறாக நினைக்காம, தப்பான எண்ணங்கள் கொள்ளாமல் ஒரு நாளாவது நம்ம வாழ்ந்து பார்த்தோம் சொன்னா ரசூலுல்லாவுடைய வாழ்க்கை எவ்வளவு புனிதமாக இருந்திருக்கு, ரசூலுல்லாவுடைய வாழ்க்கை எந்த அளவிற்கு உணர்வு பூர்வமான வாழ்க்கையாக, உன்னத வாழ்க்கையாக இருந்ததுங்கிறத நம்ம விளங்கிடுவோம். அப்படி யார் வாழ்றாங்களோ, அந்த வாழ்க்கையை யார் பிரியப்படுறாங்களோ அவர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பிரியப்பட்டவராகி விடுகின்றார். யார் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பிரியப்பட்டு விடுகின்றாரோ அவர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சொர்க்கத்தில் இருப்பார் என்று கண்மணி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாக்குறுதி தந்துள்ளார்கள். எனவே வாழக்கூடிய காலம் மிக சொற்பமான காலங்கள் தான், மிக அற்பமான காலங்கள் தான். இந்த காலங்களில் யாரை குறித்தும் எவரை குறித்தும் தவறாமல் கருதாமல், யாரை குறித்தும் எவரை குறித்தும் மனதளவில் கூட யாருக்கும் தீங்கு விளைவிக்காமல், தீங்கு நினைக்காமல் வாழ்ந்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் நம்மை சார்ந்த அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக.